மற்ற மாநிலங்களில் தேர்தல் நடக்குது. இப்போ பிரதமருடைய பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து வந்து எதிர்க்கட்சி விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி வந்து பிரச்சாரம் செய்யறாரு.
அது தொடர்ந்து பிரதமருடைய பரப்புரை எப்படி இருக்குதுன்னு நம்ம சொல்லணும். நம்ம எதிர்கட்சிகளுடைய அவங்க குறை சொல்கிறாங்கிறத விட நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் பிரதமருக்குண்டான ஒரு ஒரு தகுதியோடு அவருடைய செயல்பாடுகள் இருக்கணும், அவருடைய பேச்சுக்கள் இருக்கணும். தொடர்ந்து வந்து அவர் பிரிவினையை தூண்டுற மாதிரியும் ஜாதியத்தையும் ஜாதியும் மதத்தை சொல்லி அவர் வாக்குகள் சேகரிக்கிறதும் இதுவரைக்கும் இந்த நம்முடைய இந்திய நாட்டு வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு பிரதமருடைய பிரச்சாரத்தை நம்ம கையாண்டதில்லை. இது ஒரு கண்டித்தக்க கண்டித்து கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அதாவது தேர்தலோட விதிமுறைகள் படி நீங்கள் மதத்தை வச்சு தா ஜாதியை வச்சு சுட்டி காட்டி பரப்புரை பண்ணக்கூடாதுன்னு election கோட் ஆஃப் கான்டாக்டே இருக்குது. ஆனால் தொடர்ந்து ஒரு நாளில் ரெண்டு நாளில் அது நாளாக நாளாக அது மாதிரி உடைய பிரச்சாரம் வந்து மோசமாக தான் போயிட்டுருக்குன்னு சொல்ல முடியும். இது குறித்து தேர்தல் ஆணையத்தினுடைய எல்லா எதிர்க்கட்சி தலைவரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் election கமிஷன்லேருந்து தேர்தல் ஆணையத்திலேருந்து அதை கண்டித்து அவருடைய பிரதம நம்முடைய பிரதம மந்திரிக்கு மோடி அவர்களுக்கு ஒரு இது வரைக்கும் கூட இல்லை, பொத்தம் பொதுவாக பாஜகங்கிற இயக்கத்துக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களே தவிர நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள் இப்படி பேசக்கூடாது, இந்த மாதிரி செயல்படுவது சரியல்லைங்கிற அந்த ஒரு இதை வந்து election கமிஷன் தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் சொல்லலை. அது ஒருதலை பட்சம் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்பட்டு இருக்கு, அதோட இதுதான்.
சாம் பிட்ரோடா வந்து தொடர்ச்சியாக அவ கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு. இப்பயும் கலர் சம்பந்தமான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை எப்படி?
இல்லை, சாம் பிட்ரோடா வந்து அவர் வந்து அவருடைய காங்கிரஸ் இயக்கத்துடைய வெளிநாட்டு அந்த துறை சார்ந்த ஒரு செயலாளருக்கு இயங்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய அவருடைய கருத்துக்கும் காங்கிரஸ் இயக்கத்துக்கும் தொடர்பு இல்லைங்கிறது காங்கிரஸ் தலைமை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல சார், தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு. அதை அதை
அதுதாங்க அவர் வந்து சொன்னதுக்கு வந்து காங்கிரஸ் அவரும் ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ ராஜினாமா பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு இயக்கத்துலையும் இந்த மாதிரி சில பேர் வந்து அந்த சில பேர் இந்த மாதிரி தவறாக சில கருத்துக்கள் சொல்லும்போது அந்த இயக்கம் கண்டிக்குது. இவருடைய இவரை பொறுத்த வரைக்கும் சாம் பிட்ரோடா பொறுத்த வரைக்கும் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறார். அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. காங்கிரஸ் இயக்கமும் அதோட அவருடைய கருத்து அது ஏ அது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி கண்டிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க.
இந்த சதன் ரயில்வேல ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வடநாட்டவர் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து தமிழ் படிக்கலாம். அந்தந்த மதம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்க இருக்காங்கன்னா தமிழ் படிக்கிறாங்க, ஆந்திரா அந்த மாதிரி ஒவ்வொரு அந்தந்த லாங்குவேஜ் படிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பிராந்திய மொழிகள்.
அதுக்கு அதை பற்றி நீங்கள் என்ன?
அதாவது நானும் படித்தேங்க, சதர்ன் ரயில்வே தென்னக ரயில்வேயில் இருக்கும் தொழில் தொழிலாளர்கள் வந்து பெரும்பான்மை இன்னைக்கு வடநாட்டவர் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நெருக்கி அது வாடிக்கையாளருக்கு சிரமம் ஏற்படுது. சில சமயம் வந்து நீங்கள் போக்கு நம்ம அதில் இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கும் சில சமயம் வந்து அது பிரச்சனை வராது. ஏன்னா அவங்க சொல்கிறது இவங்களுக்கு புரியல, இவங்க சொல்கிறது அவங்க புரியலன்னு சொல்லி தமிழில் கற்றுக்கணும்னு சொல்லி தமிழ் கற்றுக்கணும்னு சொல்லி தான் வரவேற்கத்தக்கதான். ஆனால் பெருமையாக நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி மத்திய அரசுடைய நிறுவனங்கள், அது தென்னக ரயில்வேயாக இருந்தாலும் சரி, இல்லை வருமான வரித்துறையாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி எந்த ஒரு இங்கே திருச்சியில் இருக்கிற பப்ளிக் செக்டர் பொதுத்துறை நிறுவனங்களை பிஹெச்இலாக இருக்கட்டும், இல்லை ஹெச்ஐபிபியாக இருக்கட்டும், இல்லாட்டி துப்பாக்கி தொழிற்சாலையாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து இன்றைக்கி பாதிக்கு இன்னும் பாதியே பாதிக்கு மேலே இன்றைக்கி வந்து வடநாட்டில் வந்து இங்கே வேலை பார்க்குறாங்க. அது வேலை பார்க்குற தவறுலன்னு சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தகுந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத போது அவங்க வட வடநாட்டில் இருக்க இங்கே முக்கியமாக அவங்க வந்து திணிக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். தவிர தமிழை கற்றுக்கிற சந்தோஷம் தான், நம்ம இந்திய நாடு எல்லாரும் இருக்க வேண்டியது. ஆனால் நீங்கள் தமிழை கற்றுக்க தென்னக ரயில்வே அவங்க அவங்க தமிழை கற்றுக்கிறத விட தமிழ்நாட்டினரை வந்து நீங்கள் முக்கியமாக இங்கே வேலைக்கு நீங்கள் அமர்த்தினா நல்லா இருக்கும்னு தான் என்னுடைய கருத்தை சொல்ல முடியும்.